செம்மணி விவகாரம் தொடர்பில் வன்மத்தை கக்கும் விமல். திருகோணமலையில் கள்ளமணலில் ஈடுபட்டவர்கள் அதிரடியாக கைது. பாலச்சந்திரன் இசைப்பிரியா படுகொலை, நீதிமன்றத்தை நாடவுள்ள சட்டத்தரணி. யாழ் தையிட்டி விகாரைக்குள் தமிழர்களின் உடலங்கள் இருக்கலாம், சந்தேகிக்கின்றார் வேலன் சுவாமிகள். வடமாகாணத்தில் மிக மோசமான நிலையில் 33 வைத்தியசாலைகள். மலையக ஆட்சியாளர்களை கடுமையாக சாடிய சிவஞானம் ஸ்ரீதரன். அனுர அரசின் ஆட்சிக்கு நற்சான்று வழங்கிய சரத் பொன்சேகா. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. யாழில் உணவருந்த சென்ற பேருந்து நடத்துனருக்கு ஏற்பட்ட துயரம். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் மூழ்கிய சுற்றுலா படகு, நூலிழையில் தப்பிய சுற்றுலா பயணிகள். குருக்கள்மடம் மனித புதைகுழி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என தமிழர்கள் எண்ணுகிறார்கள், அதனால் எந்த பயனும் கிடைக்காது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முதலில் அந்த மனித எலும்புக்கூடுகள் தமிழர்களுடையதுதான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னும் பரிசோதனை நடத்தாமல் அந்த மனித எலும்புக்கூடுகளை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முற்படுகிறார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் ஏற்கனவே தெரிவித்தது போல போர் நடந்த மண்ணில் மனித எலும்புக்கூடுகள் வெளிக்கிளம்பும் என்பது உண்மையான விடயம். அதேவேளை போர் நடந்த வடக்கு மண்ணில் தமிழர்கள் மாத்திரம் உயிரிழக்கவில்லை, அங்கு இராணுவத்தினரும் இறந்தார்கள், சிங்கள முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள். போரில் இறந்த தமது உறவுகளின் எலும்புக்கூடுகளை வைத்து அரசியல் நடத்தும் தேவை சிங்கள பௌத்தர்களுக்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டார். திருகோணமலையில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட 7 பேர் கைதாகினர். திருகோணமலை சேருநுவர காவல் பிரிவில் உள்ள தீத்தண்டி பகுதியில் சட்ட விதிமுறைகளை மீறி மணல் அகழ்வில் ஈடுபட்ட 5 உளவு இயந்திரங்கள் நேற்று கைப்பற்றப்பட்டன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த 7 பேரும் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மணல் அகழ்வு அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட விதிமுறைகளை மீறி மணல் அகழ்வு மேற்கொண்டமைக்காக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் இறுதி யுத்தத்தின் பொழுது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகத்துக்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த ககமே தெரிவித்தார். தமது முறைப்பாடு குறித்து காவல்துறையினர் இதுவரை உரிய பதில் வழங்காமையால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி நீதி பேராணை மனுவொன்றை தாக்கல் செய்யவுள்ளதாக முறைப்பாட்டாளர் தெரிவித்தார். அதற்கமைய எதிர்வரும் வாரத்தை மாத்திரம் காவல்துறைக்கான கால அவகாசமாக வழங்க உள்ளதாகவும் அதற்குள் பதில் கிடைக்காவிட்டால் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக அவர் தெரிவித்தார். இச்சட்டத்தரணி கடந்த ஜூன் 13ஆம் தேதி இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பில் முறைப்பாடு பதில் காவல்துறை அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இறுதிப் போரில் சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை காவல்துறையினர் இந்த சம்பவம் தொடர்பில் உண்மை மற்றும் பொறுப்புடன் நியாயத்துக்கு வழிவகுக்கும் வகையில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என முறைப்பாட்டாளர் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த ககமே தெரிவித்தார்.
சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட தையிட்டி திச விகாரைக்குள் தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். மேலும் செம்மணி பகுதியில் கடந்த மாதம் நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தின் போது அங்கு சென்ற அனுர அரசின் அமைச்சர்கள் உண்மையான ஆதரவை காட்டவில்லை. அவர்கள் அரசியல் நோக்கத்துக்காகவே அங்கு வந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கும் முன் அதற்கான முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் போராட்டத்தில் பங்கேற்க அர்த்தம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத 33 உள்ளூர் வைத்தியசாலைகள் உள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். நயினாதீவு மாவட்ட வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டிடத்தின் திறப்பு விழா நேற்று காலை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தார். மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் மலையக மக்களின் காணி உரிமையற்றவர்களாக அவர்களை தொடர்ந்து வைக்க பார்க்கிறார்கள் என்று யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இந்த விடயத்தை கொட்டக்கலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். மலையக மக்களின் வரலாறு 200 வருடங்களை கடந்துள்ளது. அவர்கள் கனடாவிலோ பிரித்தானியாவிலோ வாழ்ந்தாலும் அவர்களுக்கு 3 அல்லது 5 வருடங்களில் குடியுரிமை கிடைக்கப்படுகிறது. ஆனால் இங்கே 10 பரம்பரைகளை கடந்து வந்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இல்லை. அவர்கள் வாழும் பிரதேசத்தில் ஒரு வீட்டை கட்டிக்கொள்வதற்கோ அல்லது கழிப்பறை ஒன்றை கட்டிக்கொள்ளவோ தங்களுக்குரிய ஆடு மாடுகளை வளர்த்துக் கொள்வதற்கான இடங்களை அமைத்துக் கொள்வதற்கு கூட தோட்ட நிர்வாகத்தின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கை விட காணி பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, அவர்களுக்கான எதிர்கால நம்பிக்கையின்மை என்பது மலையகத்தில் தான் அதிகம் இருக்கிறது. வடக்கு கிழக்கில் உள்ள காணி பிரச்சனை என்பது பாரம்பரியமாக பூர்வீகமாக இருந்த காணிகளை இராணுவம் பிடித்து வைத்துள்ளது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். சம்பளம் என்பதற்கு அப்பால் அவர்களுடைய பொருளாதார இயலுமை என்பது முறையாக கொண்டு வரப்பட வேண்டும். கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கம் பாரிய பேரழிவை இந்த மண்ணில் ஏற்படுத்தி ஊழல் நிறைந்தவர்களாக காணப்படுவதாக தற்போதைய வரலாறு கூறுகிறது. இந்நிலையில் இலங்கையினுடைய பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கானது. இருக்கின்ற அரசு வாழ்கின்ற மக்களின் உரிமைகளை, அவர்களுடைய பொருளாதார கொள்கைகளை சரியான முறையில் புரிந்து கொண்டு அரசியல் தீர்ப்பை கொண்டு செல்ல வேண்டும் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த ஆட்சியை விட தற்போதுள்ள அரசாங்கத்தின் ஆட்சியில் நல்ல நிலையில் உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். திருட்டு, அச்சுறுத்தல், மோசடி என்பவற்றை நிறுத்துவதனூடாக நாட்டுக்கு நன்மை கிடைக்கும் என அவர் தெரிவித்தார். மக்களின் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியோரை சிறைக்கு அனுப்புவதை இன்று காண முடிகிறது. இது தொடர்ந்து வெற்றியளிக்கும் பட்சத்தில் நாட்டிற்கு பாரிய பலம் கிடைக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழு செயற்பாடுகளை தடுப்பதும் இதனுடன் இடம்பெற வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ வகை துப்பாக்கியை வைத்திருந்த முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் பிலியந்தலையில் உள்ள ஒரு கோயிலில் வைத்து கைது செய்யப்பட்டார். கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு பிலியந்தலை பகுதிக்கு சென்று விசாரணை கோப்பு தொடர்பில் சந்தேக நபர்களை கைது செய்த போது குறித்த துப்பாக்கி அவரிடம் இருப்பது கண்டறியப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிலியந்தலை மிரிஸ்வத்தையைச் சேர்ந்த 51 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உணவருந்த வீட்டுக்கு சென்றபோது பேருந்து நடத்துனர் ஒருவர் வாகனம் மோதி உயிரிழந்தார். நயினாதீவு 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த கிறிஸ்தோத்திரம் பாலேஸ்வரன் வயது 44 என்பவரை உயிரிழந்தார். நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கோண்டாவில் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவில் பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து வருகிறார். நயினாதீவு பகுதியைச் சேர்ந்த இவர் பணியின் நிமித்தம் கோண்டாவில் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்று மதிய உணவுக்காக துவிச்சக்கர வண்டியில் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். கோண்டாவில் அம்மாச்சி உணவகத்துக்கு அருகாமையில் வீதியை கடக்க முற்பட்ட போது வீதியால் வந்த வேன் அவர் மீது மோதியதில் அவர் ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவுக்கு சுற்றுலாவுக்கு சென்று திரும்பிய சுற்றுலா பயணிகள் நூலிழையில் உயிர் தப்பினர். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதோடு பயணிகள் 12 பேர், 2 பணியாளர்கள் என 14 பேர் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தென்னிலங்கையைச் சேர்ந்த 12 சுற்றுலா பயணிகளோடு நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவான் திரும்பும் போதே இச்சம்பவம் இடம்பெற்றது. இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளைக்கொடி காட்டுவதை அந்த வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரிஷ் படகு பணியாளர்கள் அவதானித்து விரைந்து செயற்பட்டு சேதமுற்ற படகில் இருந்து சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகுக்கு மாற்றி ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலா பயணிகள் படகு முழுமையாக நீரில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் கடற்படையின் படகு சம்பவ இடத்துக்கு வந்து மீட்கப்பட்ட பயணிகளை தங்களது படகில் ஏற்றிக்கொண்டு குறிகட்டுவானை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி விவகார வழக்கு விசாரணை தொடர்பில் சட்டமா அதிபர் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் மற்றும் களுவாஞ்சிக்குடி காவல்துறைக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. முறைப்பாட்டாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு புனித ஹஜ் கடமையை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்ரீகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு வீதியில் குருக்கள் மடம் என்ற இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட அப்துல் மஜீத் அப்துல் ரவுப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதன்படி கடந்த 2014ஆம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதவான் குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளையிட்டார். இந்நிலையில் மன்றுக்கு சமர்ப்பணங்களை மேற்கொண்ட களுவாஞ்சிக்குடி காவல்துறை குறித்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று அதை நீதிமன்றத்துக்கு அறிவிக்க தவணையொன்றை வழங்குமாறு மன்றுக்கு தெரிவித்துள்ளனர்.